Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
கடன் இருந்ததுனால என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது, இல்லவே இல்லை. எனக்கு இந்த ஃபீல்டில் 8 வருட அனுபவம் அப்படின்றது இருக்கு. இந்த 8 வருட அனுபவத்தில் நான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவருக்கு மேலே இருக்கும், அதிகமாக கூட இருக்கும், எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கிறேன். அதில் நல்ல ஒரு வருமானத்தில் சந்தோஷமா இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்த உடனே இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு லோன், அந்த லோன் அடைக்க இன்னொரு லோன், இன்னொரு லோன், இப்படின்னு தான் இது போன்ற விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே மனுஷங்க, நமக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது சாதாரண விஷயம். நம்ம பயன்படுத்துறது நம்முடைய கடனா? இல்லைங்க, கடனே கிடையாது. என்ன தெரியுமா நம்மளை பயன்படுத்திட்டு இருக்கு? நமக்கு இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, வேலை போயிடுமோ, வீட்டுக்கு வந்துருவாங்களோ, போலீஸ் கேஸ் ஆயிடுமோ, நம்ம இதுக்கு மேல எந்த வேலைக்கு போனாலும் இவன் கடங்காரன் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும்தான் நமக்கு பயம் அப்படின்றதும் இருக்கு. அதே போல யாராவது கால் பண்ணிடுவாங்களோ, கால் பண்ணி நம்மளை தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அக்கறை நம் மீது நமக்கு இருக்கு. அதனாலதான் நமக்கு இந்த ஒரு பயம், பதட்டம் இதெல்லாமே இருக்கு. இது எல்லாமே நான் முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த ஃபீல்டில் நான் இத்தனை வருஷமா இருந்திருக்கிறேன். கடன் எடுத்து என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்றது கிடையாது. கடனாலதான் என் வாழ்க்கை முடிஞ்சுன்றதே கிடையாது. இந்த பதட்டம், பயம், இந்த பயம் தான் நிறைய பேரை சில தப்பான முடிவுகள் அப்படின்றது எடுக்க வைக்குது. நான் அதிகபட்சமான தப்பான முடிவுக்குள்ள நான் போகவே இல்லை. நான் சொல்றது என்னன்னா, எப்படியாவது இதை நம்ம சமாளிச்சிடணும். அப்ப என்ன செய்யலாம், வேற ஒரு லோன் எடுக்கலாம், அந்த லோன் எடுத்து இந்த லோனை கட்டலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்மளை மேலும் மேலும் கடன்காரன் ஆக்கிக்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, என்ன இதுக்கெல்லாம் வழி? அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? முதல்ல நம்ம பண்ணக்கூடிய தவறை சரி செஞ்சுக்கிட்டாலே நமக்கு தாராளமாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பிரச்சனை படிப்படியா குறைஞ்சிரும். கடன் எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் நான் சொல்ல வரல. தெளிவா வீடியோ முழுமையா பாருங்க. இப்ப இந்த 3 முக்கியமான தவறுகளை சொல்லிட்டுங்களா? அதாவது கடன் எடுத்தவங்க முக்காவாசி இந்த தவறை தான் பண்றாங்க. முதல் விஷயம், போனை ஆஃப் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், ஃபேமிலியில யாருக்கிட்டையும் எந்த வித வந்துட்டு விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க, பகிர்ந்துக்க மாட்டாங்க. மூணாவது விஷயம், இந்த கடன் அடைக்க வேற ஒரு கடன் அப்படின்றதுல உள்ள பூந்துடுவாங்க. அப்போ இந்த இடத்துல கடன் தான் கெடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் கெடுக்கல, நம்ம பயந்த மனசு மட்டும்தான் நம்மளை கெடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த பயத்தினாலதான் அடுத்த கட்டத்தை நம்ம தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல் விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு லோன் கட்ட முடியல அப்படின்னா கட்ட முடியாதவன் அப்படின்றது கிடையாதுங்க. இது ஒரு டெம்பரவரி ப்ராப்ளம் மட்டும்தான். நம்மளுடைய வாழ்க்கையில பர்மனண்டா ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ற ஒரு எந்த ஒரு விஷயமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருந்திருப்பீங்க, இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அழலாம். எதுவுமே பர்மனன்ட் அப்படின்றது கிடையாதுங்க. அதனால இங்க பர்மனன்ட் பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு நம்ம ரியாக்ஷனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ரியாக்ஷன் தான் இங்க பர்மனன்ட் அப்படின்றது. இங்க வந்துட்டு பர்மனண்டா ஒரு ப்ராப்ளம் அப்படின்றது கிடையாது. முதல்ல ஓடாதீங்க, ஃபோன் வந்துச்சுன்னா எடுங்க. எல்லா காலையும் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்குன்னு எந்த காலையுமே எடுக்காம அவாய்டும் பண்ணாதீங்க. ஒரு காலுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சூப்பரா சுலபமான ஒரு விஷயம். நீங்க தூக்கத்திலிருந்து எழுந்துக்கோங்க. நீங்க தூங்கல, ஆனா மனக்கடவுல இருக்கீங்க. அதனால அந்த தூக்கத்திலிருந்து எழுந்து யாருக்கு எவ்வளவு காசு தரணும், எப்படி தரணும்னு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அவங்களுடைய பேரையும் எழுதுங்க. இந்த லோனுக்கு நான் இவ்வளவு கட்டணும் அப்படின்றத எழுதுங்க. இதை நீங்க பண்ணும் பொழுதே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். அப்ப இந்த லோனு தான் இதுவா, இதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு புரிதல் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கும். அதை விட்டுட்டு எனக்கு கடன் இருக்கு கடன் இருக்குன்னு அப்படின்னம்னா நம்மளுடைய மூளையே நம்மளை வந்துட்டு எந்த வேலையும் செய்ய விடாம பண்ணிடும். இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. இது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், பட் இருந்தாலும் சொல்லிக்கோங்க. அதாவது ஆமா, இப்ப எனக்கு பிரச்சனை இருக்குதா செய்யுது, ஆனா இது எனக்கு பர்மனண்டான பிரச்சனை அப்படின்றது கிடையாது. கண்டிப்பா இந்த கடன் எல்லாம் நான் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளேயே சொல்லுங்க. இதை அடைக்கிறதுக்கான வேலைகளை நான் செய்ய போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லுங்க. மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, சத்தம் போட்டு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி இல்லைன்னா நீங்க அந்த நோட்ல உங்களுடைய கடனெல்லாம் எழுதுனீங்க இல்லைங்களா, அந்த கடன் எழுதின நோட்லயே நீங்க இதையும் எழுதுங்க. கண்டிப்பா எனக்கு பிரச்சனை இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், ஆனா இது எனக்கு பர்மனன்ட் கிடையாது, என்னுடைய கடன் அனைத்தையும் நான் அடைக்க போறேன், அந்த அடைக்கிறதுக்கான வழி என்னன்றதை நான் யோசிக்க போறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வாங்க. அப்பதான் இது போன்ற கால் மெசேஜ் எது வந்தாலும் அதை பார்த்து பயப்பட மாட்டீங்க. அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வருவீங்க. பணம் கட்டணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்குள்ள தெளிவா கிடைக்கும். முக்கியமான உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதாவது அந்த உண்மை என்ன அப்படின்னா எப்படி சரியாகும், எல்லாம் ஒரே நாள்ல நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரே நாள்ல எதுவுமே நடக்காது. அப்ப என்ன நடக்கும்? முதல் நாள்ல பயம் இருக்கும், முதல் வாரத்துல குழப்பம் இருக்கும், மூன்றாவது வாரத்துல உங்களுக்கு தெளிவு பிறக்கும், நான்காவது வாரத்துல அதற்கான சொல்யூஷனை தேடுவீங்க, ஐந்தாவது வாரம் அப்படின்றதுல அதற்கான முடிவு அப்படின்றது வரும். இது எதுவுமே பர்மனன்ட் இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வந்துடும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் லோனுக்கு மட்டும்தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிளா இருப்போம், பயப்படுவோம், யோசிப்போம், பதட்டப்படுவோம். ஆனா அதுவே ரெண்டு லோன் டிபெண்டிங்ல இருக்குன்னா தைரியம் ஆயிடுவோம். அந்த தைரியம் அப்படின்றது உங்களுக்கு இப்ப வேணும். அந்த தைரியத்தை வந்துட்டு கட்ட முடியாது அப்படின்றதுக்காக எடுக்காதீங்க. இதை நான் கட்ட போறேன், எப்படி கட்ட போறேன் அப்படின்ற ஒரு முடிவா எடுங்க. கடைசியா முக்கியமான விஷயம், இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிடையாது. நான் ரிச்சா இருங்க அப்படின்னு சொல்றதும் கிடையாது. அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல. ஸோ ரிச் ஆகிறதுக்கான வழியும் நான் சொல்லல, ஃபினான்ஷியல் அட்வைஸும் நான் பண்ணல. இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால அதனுடைய அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. எல்லாமே நான் பார்த்த உண்மையான சம்பவங்கள், நான் பார்த்த மக்கள், அவங்க கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு உறுதிமொழி அப்படின்றத கூட நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. கடன் ஒரு நிலைமை, அது ஒரு தீர்ப்பு அப்படின்றது கிடையாது. இது நம்முடைய வாழ்க்கையோட ஒரே ஒரு சாப்டர் மட்டும்தான், மொத்த புத்தகமும் இது கிடையாது. அண்ட் ஃபைனலா இன்னையில இருந்து பயந்துகிட்டு இருக்காதீங்க. எல்லாத்தையும் திட்டமிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடுங்க. நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். அதாவது இதே நேரம் இதே சேனல்ல நாளைக்கு முக்கியமான ஒரு வீடியோக்கான இன்ட்ரோ நான் இந்த இடத்துல கொடுக்குறேன். கடன் இருந்தால் முதலில் எதை கட்டணும் அப்படின்றது தான் நாளைய வீடியோவோட தலைப்பு. நீங்க இந்த வீடியோ இவ்வளவு தூரம் பார்த்துருக்கீங்க, இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.